உங்களுடைய வெள்ளை முடியை வந்து கருப்பாக்கணும்னா இந்த ஹேர் டையை வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மட்டும் கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் அவைலபிளாக கிடைக்குங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு ஸ்பூன் வந்து அவுரி இலை பவுடர் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா கருகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதை வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா ஆற வச்சுட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு அதை நல்லா வந்து ஒரு ஜலிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த நைஸ் பவுடர் தான் நமக்கு வந்து ஹேர் டையாக அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஹேரில் நல்லா அப்ளை ஆகும். இப்போ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அல்லது வந்து இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்க கொதித்த பின்னாடி காஃபி பவுடர் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு இந்த பவுடரையும் அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு கால் மணி நேரம் கழித்து உங்களுடைய ஹேர் முழுசும் நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிவிட்டு ஒன் ஹவர் கழித்து ஹேர் வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய முடி முழுசும் நல்லா பிளாக்காக இருக்கும். Thank you.